நமஸ்காரம், ஆஸ்ட்ரோ RajeshRavinkkaran. இப்ப நம்ம இந்த பதிவுல பார்க்க இருப்பது மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய தனுசு ராசி குரு பயிற்சி பலன்கள். கடந்த மே ஒன்னாம் தேதி குரு பகவான் பயிற்சி ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடமான ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிட்டாரு. போன கடந்த அக்டோபர்லயே ராகு பகவான் சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுக்கு வந்துட்டாரு. புதன் பகவான் உச்சமாகின்ற வீட்டுல கேது பகவான் வந்துட்டாரு. சனி பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. தனுசு ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா எதுக்குமே பிரச்சனை கிடையாது. எதுக்குமே அப்படின்னாக்கா எதுக்குமே எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாம் கரெக்டா போயிட்டு இருக்கு. வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்குது. ப்ராப்பர் உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு ப்ராப்பர் உத்தியோகம் கிடைக்குது. உத்தியோகத்துல வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வேணுன்றவங்க உத்தியோகத்துல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்குது. தொழில் அமையாதவங்களுக்கு தொழில் அமைஞ்சிக்கிட்டு இருக்குது. அது கட்டையோ குட்டையோ நெட்டையோ, whatever it is, whoever it is, wherever it is, எல்லாம் நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்குது. கல்யாணம் நடக்கல அப்படின்றவங்களுக்கு கூட கல்யாணம் நடந்துகிட்டு இருக்குது. சொத்து பத்து கைக்கு வரலன்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு சொத்து பத்து வருது. உடல் நலன்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வேணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு, துடிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த மருந்து மாத்திரைகளோட அளவுகள் குறைந்து உடல் நலம் தேறி மனசுல ஒரு புத்துணர்ச்சி பிறக்கிற நேரமா இருக்குது. இது எல்லாம் ஓகே. இப்ப என்னன்னாக்கா ஒண்ணு போய் ஒண்ணு வருது அப்படின்ற மாதிரி பழையன கழிதலும் புதியன புகுதலும் இயற்கை நியதின்னு சொன்னாங்க. அது போல இப்போ இந்த நாணய லேவாதேவி, எக்கனாமிக்கல் ப்ராப்ளம்ஸ், ஐ மீன் பைசா பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து தீர்ந்து இப்ப பாத்தீங்கன்னாக்கா ஒரு மன ரீதியான கஷ்டங்கள், மன கஷ்டங்கள் வந்து எல்லாத்துக்கும் வந்து உருவாகிட்டு இருக்குது தனுசு ராசியில. அது நல்லா போயிட்டு இருக்க ஒரு குடும்பத்துல பாத்தீங்கன்னாக்கா திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு சலசலப்பு, திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு வெடி விபத்து. ஐ மீன் வெடி விபத்துனா என்ன, ஒரு பூகம்பம் அங்க வெடிக்குது. அதாவது நம்ம ஹஸ்பண்ட் இப்படிப்பட்டவரா, நல்லவராச்சே அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த சீன் வந்து மாறுது. அதே மாதிரி நம்ம ஒய்ஃப் வந்து கரெக்டா இருப்பாளே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த சீன் வந்து அங்க மாறுது. ஸோ இப்படி போயிட்டு இருக்குது. இங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பூராட நட்சத்திரம் முப்பத்தி ஏழு வயது பெண், ஒரு நாற்பது வயது ஆண் மூலம் நட்சத்திரம், ரெண்டு பேருமே தனுசு ராசி தான். இது பாத்தீங்க அப்படின்னாக்கா பெத்தவங்க பார்த்து மற்றவங்க பார்த்து, ஐ மீன் உற்றார் உறவினர் சொந்தங்கள் பந்தங்கள்லாம் பார்த்து ஏற்பாடு பண்ண ஒரு அரேஞ்ச் மேரேஜ் தான். எந்த பிரச்சனையும் கிடையாது. நாலு நாள் பார்த்து ஒரு சுபமுகூர்த்த வேலையில அக்னி சாட்சியா அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து கல்யாணம் பண்ண ஒரு கல்யாணம். இவருடைய தாம்பத்திய வாழ்க்கையின் பலனாக ஒரு பொண்ணு ஒரு பையன் ட்வின்ஸு. அந்த குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏழு எட்டு வயசு ஆகுது. ஸோ இப்போ நல்லா தான் போயிட்டு இருந்தது. இதுல பார்த்தீங்கன்னாக்கா இந்த பூராடம் நட்சத்திரம் பெண் முப்பத்தி ஏழு வயது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கோயில் குளம் பூஜை புனஸ்காரம் விரதம் சாமி இந்த மாதிரி வந்து சஷ்டி விரதம் ஏகாதசி விரதம் இந்த மாதிரி வந்து பொழுத ஓட்டுற ஒரு ஆன்மீகத்துல ஒரு ஈடுபாடு கொண்ட ஒரு தெய்வ நம்பிக்கை கொண்ட ஒரு பூராட நட்சத்திரம் பெண். இதுல நாற்பது வயது ஆண் பாத்தீங்க அப்படின்னாக்கா அவர் கொஞ்சம் மாடர்னா ஐடில ஒர்க் பண்றாங்க. Both are working I T.
அவர் கொஞ்சம் மாடர்னா பாத்தீங்கன்னாக்கா மப்பு, பப்பு, கோல்ஃபு அப்படின்ற மாதிரி ஒரு விளையாட்டு அது இது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் எல்லா என்டர்டைன்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்துலேயுமே அவர் வந்து இன்வால்வ் ஆகக்கூடியவர். அதே மாதிரி வந்து கொஞ்சம் தேடுதல் அதிகம். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ட்ரெக்கிங் போகிறேன் அப்படின்ட்டு, ஏதாவது மலை ஏற போகிறேன் அப்படின்ட்டு ஏற்காடு போகிறது, ஊட்டி போகிறது, கொடைக்கானல் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள். அவருக்கு வந்து என்னன்னாக்கா ஒரு புதுமை விரும்பி அப்படியே போயிட்டு வந்துக்கிட்டு அப்படியே இருந்துகிட்டு இருந்தாரு. இந்த மாதிரி போயிட்டு இருந்த நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா என்ன நடந்தது அப்படின்னாக்கா, ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பணத்துக்கு பிரச்சனை இல்லை, பணத்துக்கு பஞ்சம் இல்லை. இருக்கிறது பாத்தீங்கன்னாக்கா ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ்லயே இருந்துகிட்டு இருக்காங்க. அவர் வந்து லேண்டு வாங்கி வீடு கட்டினது. மாசத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா நல்லா ஒரு ரெண்டு லட்ச ரூபா ரெண்டரை லட்ச ரூபா சம்பளத்துல அவர் நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. நல்லா ஒரு ஐடில ஒரு பெரிய போஸ்ட்ல, டாப் போஸ்ட்ல இருக்காரு. இந்த அம்மாவை பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயது பூராடம் பாத்தீங்கன்னா இவங்களும் ஒரு நல்ல பொசிஷன்ல வந்து ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் கேட்டகரியில இருந்துகிட்டு இருக்காங்க. அதனால பைசாவுக்கு சொத்து பத்துக்கு அதெல்லாம் எந்த குறையுமே கிடையாது. ஏன்னா வந்து ரெண்டு வீடுமே நல்ல ஒரு வெல் ஆஃபான ஒரு ஃபேமிலி தான், ரெண்டு பேக்ரவுண்டுமே. ஸோ இப்படி போயிட்டு இருந்தது. இதுல வந்து இவருக்கு பாத்தீங்கன்னாக்கா இப்போ இந்த ட்ரெக்கிங் அது இதெல்லாம் போறாருன்னு சொன்னேன் இல்லையா, இதுல பாத்தீங்கன்னாக்கா புதுசா ஒரு லேடி, ஒரு அஃபேர் ஒன்று உருவாயிடுச்சு. அவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அவங்களும் மூல நட்சத்திரம், வயசு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு, இவர் நாற்பது, அவங்க ஐம்பத்தி மூணு. எப்படி பாருங்க, அவங்களுக்கு வந்து ஏற்கனவே திருமணமாகி குழந்தைகளே பிறக்கல. ஹஸ்பண்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா கொரோனாவில் வந்து டிக்கெட் வாங்கிட்டாரு. ஸோ ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களும் ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க, சேம் ஃபீல்டு, சேம் வேற வேற கம்பெனி. இவங்கெல்லாம் வந்து அந்த ட்ரெக்கிங் அந்த மாதிரி விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றா இணையறாங்க அப்படின்னும் போது, ஒன்றா சேர்றாங்க அப்படின்னும் போது, இந்த ஒரு கல்ச்சுரல் ப்ரோக்ராம், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு கம்பெனி சார்பாக நடக்கிறது அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அதுல வந்து எல்லாம் மிங்கிள் ஆகுறாங்க, எல்லாம் பேசுறாங்க, பழகுறாங்க. அது வந்து அப்படி நட்புல ஆரம்பிச்சு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தனிப்பட்ட ஒரு சிநேகமா ஆகி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட காதல் ஆகி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லிவிங் ரிலேஷன்ஷிப் வரைக்கும் போயிடுச்சு. இப்படி போனால் அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஷார்ப்பு, ஐம்பத்தி மூணு வயசு. ஏன்னா அவங்களுக்கு வந்து என்னன்னாக்கா ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்டுக்கு குழந்தை இல்லை. ஏன்னா அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அந்த ஒரு ஆண்மை தகுதியை அவர் இழந்துட்டாரு. அதுக்கப்புறம் கொரோனாவில அவர் போய் சேர்ந்துட்டாரு. இவங்க பாத்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி மூணு வயசுன்னு சொன்னாலும் ஐம்பத்தி மூணு வயசு மாதிரி இருக்க மாட்டாங்க. இவங்க வந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு மாதிரி அவ்வளவு ஒரு ஷார்ப்பா, ஒரு துடிப்பா, ஒரு எடுப்பா, அப்படி ஒரு மப்பு மந்தாரமா, ஒரு கொத்து கொலையுமா அப்படி இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர். இவரு பார்த்தாரு, இவர் ஏற்கனவே புதுமை விரும்பி, யாரு இந்த மூல நட்சத்திரம். இதுல பாத்தீங்கன்னாக்கா இந்த மூல நட்சத்திரம் ஆணுக்கும் இவருடைய ஒய்ஃபு பூராட நட்சத்திரம் முப்பத்தி ஏழு வயது பெண்ணுக்கும் மனைவிக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா நல்லா ஒரு எட்டு பொருத்தம் இருக்கு, பத்துக்கு எட்டு பொருத்தம் இருக்கு, நல்லா பதினொன்னுக்கு ஒன்பதுன்னு கூட சொல்லலாம். ஸோ நல்ல ஒரு நல்லபடியா போயிட்டு இருந்தது லைஃப். இவங்களுக்கு பாத்தீங்கன்னா மூலத்துக்கு மூலம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாலஞ்சு பொருத்தம் தான் இருக்கு. மெயினா வந்து ரஜ்ஜு தட்டம். ஆனா வந்து காதல் கண்ணை கட்டும், காமம் அறிவை மழுங்கடிக்க செய்யும். அந்த மாதிரி ஆகி கடைசியா பாத்தீங்கன்னாக்கா அதான் லிவிங் ரிலேஷன்ஷிப் வரைக்கும் போயிட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா. இப்படின்னா போச்சு. இப்படின்னா போய் பாத்தீங்கன்னாக்கா அப்புறம் அந்த அம்மா கரெக்டா ஒரு செக் வச்சுட்டாங்க. ஏன் செக் வச்சாங்க? கன்சீவ் ஆயிட்டாங்க.
எத்தனை வயசுல? ஐம்பத்தி மூணு வயசுல. ஆனா ஒண்ணு சொல்லிட்டாங்க. இவருக்கு பாத்தீங்கன்னாக்கா இவர் கையும் ஓடல காலும் ஓடல, என்ன இருந்தாலும் தான் ரத்தமாச்சே அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்களுடைய போஸ்ட் பாத்தீங்க அப்படின்னாக்கா இவரோட பெரிய போஸ்ட்ல அவங்க இருக்காங்க. ஸோ சாதாரணமா அல்கா துல்காவா இல்லை. அவங்க நினைச்சாங்கனாக்கா ஃபாரின்லயே நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நல்லா அவங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர்னா வருது, போகலாம் அவங்க. ஸோ இவர் வந்து எந்த விதத்துலையுமே பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு விஷயம் வந்து இவருடைய இந்த மூல நட்சத்திரம் பாத்தீங்கன்னாக்கா பொதுவாகவே மூல நட்சத்திரம் கேது பகவானுடைய சாரமான நட்சத்திரம். கலைகளின் அதிபதி கேது பகவான், கலைகளின் நாயகன் கேது பகவான். ஏழாம் நம்பர் இதை சொல்லி வச்ச மாதிரி அந்த அம்மா பாத்தீங்கன்னாக்கா ஏழு, இவர் பாத்தீங்கன்னாக்கா பதினாறு. ஸோ ஏழும் பதினாறும் ரெண்டு சேர்ந்து ரெண்டு ஏழும் ஒண்ணு சேர்ந்து ஒரு கூட்டுக்கலவாணி வேலையை பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி லிவின்ல போய் கடைசியில வந்து கன்சீவ் ஆகி இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா கரெக்டாக ஒரு செக் வச்சிட்டாங்க. நீ உன் பொண்டாட்டியை வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீ எனக்கு இந்த குழந்தைக்கு அப்ப, இல்லைனாக்கா நான் பாட்டுக்கு என் லைஃப்பை பார்த்து நான் ஃபாரின் போயிடுறேன் அப்படின்னு உடனே இவர் பார்த்தாரு. அங்க கோயில் பூஜை புனஸ்காரம் தேங்காய் சாதம் மாங்காய் சாதம் புளி சாதம் தான். இங்க பார்த்தாக்கா நூடுல்ஸ் பர்கர் பீஸா இந்த லெவல்ல போடுது. ஏன்னா இவர் ஒரு மாடர்ன் எதிர்பார்க்கிற ஒரு மாடர்ன் கை இல்லை. பார்த்தாரு, இல்ல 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 ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நேரா போயிட்டு ஒய்ஃப்ட சரணாகதி அடைஞ்சு மேட்ருனா சொன்னாரு. இந்த மாதிரி ஏடா உடமாச்சு அசக பசக்கா ஆயிடுச்சு, நீ வந்து கோயில் குளம்னு போயிட்டு வந்துட்டு இருக்கிற, எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, அங்கே பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு, என்னங்க இவ்வளோ சாதாரணமாக அசால்ட்டாக சொல்றீங்க, நான் என்ன பண்றது? அப்போ இத்தனை நாள் நீங்கள் என்கிட்ட சொல்லவே இல்லை, பொய் சொல்லியிருக்கீங்க, மறைச்சிருக்கீங்க, ஒன்றும் பண்ண முடியாது, நான் இந்த மாதிரி தான் இருக்கு. டெய்லியும் நார்மலாக வந்து சரக்கு போட்டு வீட்டுக்கு வரவர் அன்னைக்கு கொஞ்சம் ஓவராகவே சரக்கு போட்டு போனாரு. வீட்டில் கொஞ்சம் வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு உத்தரவாதம்னா ஆடினாரு. ஒய்ஃப் பார்த்தாங்க, இப்போ என்ன பண்ணணும், நான் டிவோர்ஸ் கொடுக்கணும் எனக்கு அப்படின்னாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனது சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இந்த மாதிரி வந்து இன்னொரு பொம்பளை கூட போய் அவங்களுக்கு அங்கே ஒரு குழந்தை பிறந்து இங்கேயும் நீங்க வாழ்ந்துகிட்டு இருந்த அப்படின்னாக்கா நான் என் பசங்களுடைய அந்த ஃபியூச்சர் வந்து அஃபெக்ட் ஆகும். கண்டிப்பா வந்து அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மைண்ட் டிஸ்டர்ப் ஆகும். அதை விட நீ வந்து வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டா நீ அறுத்துன்னு போறதே நல்லது. நீ ஏன் நீ டிவோர்ஸ் கேட்ட, நீ கேட்கலனாலும் நான் வந்து உன்னை வந்து நான் டிவோர்ஸ் பண்ற ஐடியால தான் நானே இருந்தேன், தாராளமா போயிட்டு வா, மவனை உன் சமர்த்துன்ற மாதிரி ஒரு விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்து ஒரு டிவோர்ஸ் அப்ளை பண்ணி லீகலா அதுக்கு தகுந்த மாதிரி இங்க பிரிஞ்சு கிரிஞ்சு இருந்து இந்த ஆறு மாசம் ஒன் இயர் டேர்ம்ஸ் எல்லாம் முடிஞ்சு கிரிஞ்சு பாத்தீங்கன்னாக்கா இவருக்கு டிவோர்ஸ் அப்ளை பண்ணி கரெக்டா வந்துருச்சு. ஸோ டிவோர்ஸை வாங்கியாச்சு. இவர் மூலம் பின்னாடி இவர் ஜூட் மூலம் பின்னாடி இவர் வந்து எஸ்கேப் ஆகிட்டாரு. அந்த ஐம்பத்தி மூணு வயது பெண் மூலத்தோடைய கையில பேபியோடைய குழந்தையோடைய இவங்க ரெண்டு பேரும் வந்து வேற கண்ட்ரிக்கே போயிட்டாங்க. இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா பத்தினி பொண்டாட்டிய விட்டவனும் கெட்டான், இத்து போன காயலாங்கடா வப்பாட்டிய தொட்டவனும் செத்தான். மேயற மாட்ட நக்கர மாடு கெடுத்த கதையா வந்து மூலத்துக்கு மூலமே எதிரியாகி தனுசுக்கு தனுசே விரோதியாகி பூராடத்துக்கு ஆப்பு வச்ச பெண் மூலம் ஐம்பத்தி மூணு வயது. சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் கூடி செய்த திருப்பூட்டு திருக்கல்யாணம் கல்யாணமும் அரேஞ்ச் மேரேஜ் கல்யாணமும் அல்பாயுசுல விவகாரமாகி விவாகரத்தும் ஆச்சு. நான் சொன்ன மாதிரி மூலத்துக்கும் பூராடத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்றுக்கு எட்டு பொருத்தம் இருக்கு, நல்ல பர்ஃபெக்ட் பொருத்தம். பெண் மூலத்துக்கும் ஆண் மூலத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலஞ்சு பொருத்தம் தான் இருக்கு, ரஜ்ஜு வேற தட்டம். இதெல்லாம் யோசிக்காம தெரியாம அந்த அதுவும் நாற்பது வயசு ஆண் ஐம்பத்தி மூணு வயது பெண் எப்படி இருக்கு பாருங்க. ஏணி வச்சா கூட எட்டுமா? எட்டாது. ஆனா இதுதான் பாத்தீங்கன்னாக்கா கலிகால காதல்னு சொல்றதை விட இப்ப நடந்துகிட்டு இருக்கிற இந்த கலிகாலத்துல வந்த கரெக்டான நேரத்துல வந்த இந்த கலிகாலத்துல விபரீதமான நேரத்துல இந்த கலிகாலன்ற விபரீதமான நேரத்துல வந்த சுக்கிர ராகு பகவான் குரு பகவான் பரிவர்த்தனை. அதாவது சுக்கிரன் பண்ண வேண்டியதை குரு பகவான் பண்ணணும், குரு பண்ண வேண்டியதை சுக்கிர பகவான் பண்ணணும். இதுல சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுக்கு வந்து ராகு பகவான். ஸோ குடும்பத்துல குழப்பங்களை பிரச்சனைகளை உண்டு பண்ணணும். நான் சொன்ன மாதிரி இது ஒண்ணுதான் பிரச்சனைங்க, குடும்ப பிரச்சனைகள் தான் அங்கங்க ஓடிட்டு இருக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு. மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல, வெளியே சொல்லவும் முடியல. நம்ம ஒரு நம்பிக்கை ஜோதிடர் அஸ்ட்ராலஜரை ஒரு கூட பிறந்த பொறப்பா நினைச்சு நம்ம கிட்ட ஃபோன் பண்ணி கோன்னு அழுகுறாங்க, கதறாங்க. எங்க இங்க லோக்கல்ஸ் ஆஃப் தமிழ்நாட்டுல இருந்து ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா இருந்து எங்கெங்க இருந்தோ கால்கள் வருது. ஆல் ஓவர் வேர்ல்டு, யூகேல இருந்தும் கால் வருது, மலேசியாவில இருந்தும் கால் வருது, அரப் கண்ட்ரி துபாயில இருந்தும் கால் வருது. எங்க எல்லா இடத்துலயுமே ஏ பிரச்சனை தான் தனுசு ராசிக்கு. இப்போ ஃபோன் எடுத்தாலே தனுசு ராசியா அப்படின்னு கேட்கற அளவுக்கு வந்துருச்சு. மூலம் பூராடம் உத்திராடம் மதி மயங்கும் விதி விழுங்கும் சுக்கிர ராகு புதன் உச்சமாகின்ற கேது பரிவர்த்தனைகள் பயிற்சிகள் விபரீத விளைவுகள். மூலம் பூராடம் உத்திராடம் யோகா தியானம் ஓம் நம சிவாயம் என்ற அரிய மந்திரம் இதன் மூலமாக உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். வேற எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதத்தை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட நம்ம சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.